ஆம்பளையால மாறிட்டார். நீங்க இல்லையா?
என்னது முருக கடவுளே,
வரங்க வேணுமான்னு கேட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
முருகா முருகா, எனக்கு ஒரு வர வேண்டும்.
உள்ள சாட்டிட்டியா? என்ன வர வேணும்?
உலக மக்கள், நாட்டு மக்கள், அந்த தாய்மார்களாம் முன்னாடி வாங்கத்தா, வாங்க.
சரி,
எங்க பாய சுற்றிட்டு கிளம்புறீங்க? முன்னாடி வாங்க,
இங்க வாங்க, புளியோதரை பொங்கச்சோறுலாம் இருக்கு, இங்க வாங்க.
இங்கிட்டு வாங்க, அப்புறமா சாப்பிடுங்க. வாங்க வாங்கத்தா, முருகனுக்கும் வள்ளிக்கும் மாலை மாத்துறத பாருங்க, வாங்க.
புளியோதரை பொங்கச்சோறு எல்லாரும் வாங்க.
ஆமா, அந்த திருக்கல்யாண காட்சியை நீங்க தான் பார்க்கணும், உங்களுடைய ஆசீர்வாதம். ஓடியாங்க, நீங்க முன்னாடி வாங்க.
புளியோதரை பொங்கல்லாம் இருக்கு, ரெடி சாப்பாடுலாம்.
ஏய் முருக கடவுளே, உலக மக்கள், நாட்டு மக்கள், தெய்வான வள்ளி, தெய்வயானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன்.
அப்படி சொல்லு, அப்படி.
தெய்வயானை வள்ளி என்பது தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவதாக இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும்.
முருகா இங்க சேர்த்து பிடிக்காது முருகா,
தாரம் இரண்டாயிருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாவே கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
முருகா இங்க
இந்த விழாவை பெருமையோடு சிறப்போடு நடத்தி சிறப்பு செய்த இலுப்பைகுளம் கூடிய பெருமைமிக்க அந்த கிராமத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் அனைவரும், பெரியவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், உறவினர்கள் அனைவரும் அந்த முருகப்பெருமான் அருளால நோய் நொடியின்றி பதினாறு செல்வம், புகழ், கல்வி, ஆற்றல், பொறுமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல்லறிவு, ஆயுள், நன்னுமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி புரண்டக்கூடிய பதினாறு செல்வங்களை பெற்று நோய் நொடி இல்லாமல் அந்த முருகப்பெருமான் அருளால் வாழ வேண்டும் என்றும் இன்று முதல் உலக மக்கள் யாவரும் வள்ளி தெய்வானை என்று அழைப்பார்கள்.
அப்படியே ஆகட்டும் முருகா. முருகா கட்டிமலை கொலவை போடுங்க தா பெண்கள்லாம்.
உத்தமர்கள் ஞானியர்கள் வந்துதித்த பூமியடி. சத்தியத்தை மண்டிடம்பி தேடி வந்தே தேசமெடி. கன்னித்தமிழ் நாட்டிலிருந்து தேவர் மகான் ஒருவரடி. ஓ போடு பாரத நாட்டினிலே பசும்பொன் ஊரினிலே பர்புகளும் தேவர் மகா பேரை கூறடி. நம்ம பசும்பொனையா பேரை சொல்லி நாளும் பாடடி. பாரத நாட்டினிலே பசும்பொன் ஊரினிலே பர்புகளும் தேவர் மகா பேரை கூறடி. நம்ம பசும்பொனையா பேரை சொல்லி நாளும் பாடடி. ஓ பாரத நாட்டினிலே பசும்பொன் ஊரினிலே பர்புகளும் தேவர் மகா பேரை கூறடி. நம்ம பசும்பொனையா பேரை சொல்லி நாளும் பாடடி.
ஆயிரம் கோடி மக்கள் பிறந்திருப்பார் மறைந்திருப்பார். தந்தனத்தானா தான தந்தன தந்தனத்தானா தான தந்த. ஆயிரம் கோடி மக்கள் பிறந்திருப்பார் மறைந்திருப்பார். அதிலே மனதில் நிறைந்த ஜோதியாரடி, அதிலே மனதில் நிறைந்த ஜோதியாரடி. நம்ம அன்பு தெய்வம் தேவர் மகனை நினைவு கூறடி, நம்ம அன்பு தெய்வம் தேவர் மகனை நினைவு கூறடி. பாரத நாட்டினிலே பசும்பொன்னூரினிலே பர்புகளும் தேவர் மகா பேரை கூறடி. நம்ம பசும்பொனையா பேரை சொல்லி நாளும் பாடடி. வள்ளுவன் வழியினிலே வள்ளலார் ஆசியிலே தந்தனத்தானா தான தந்தன தந்தனத்தானா தான தந்தா. வள்ளுவன் வழியினிலே வள்ளலார் ஆசியிலே மறைந்த உத்தமர்கள் ஆயிரம் தாண்டி, மறைந்த உத்தமர்கள் ஆயிரம் தாண்டி. அந்த வரிசையிலே தேவர் மகா ஒருவர் தாண்டி, அந்த வரிசையிலே தேவர் மகா ஒருவர் தாண்டி. பாரத நாட்டினிலே பசும்பொன்னூரினிலே பார்ப்புகளும் தேவர் மகா பேரை கூறடி. நம்ம பசும்பொனையா பேரை சொல்லி நாளும் பாடடி. ஓ நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ
வேணும் ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பெருக வேணும் பால் பான பொங்கல், பட்டி பெருக வேணும் பால் பான பொங்கல் வேணும், பெருக வேணும் ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம். பவமான ரூபம் உலகே ஸ்ரீராம ரூபம் உலகே
எங்கள் ஸ்ரீராம ரூபமுடனே
நித்திய சுபமங்களம்
சுபமங்களமே.
சங்கரதாசாமி நாமம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நாடகத்தை இதுவரை.